சகரியாவின் மனைவி பெயர் என்ன? ஏ மரியாள், பி எலிசபெத், சி ரூத், டி பத்சேபாள். உங்களுக்கான நேரம். விடை எலிசபெத். இயேசு எத்தனை நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்? ஏ 30 நாள், பி 40 நாள், சி 20 நாள், டி 50 நாள். உங்களுக்கான நேரம். விடை 40 நாள். சாத்தான் எதை போல வானத்திலிருந்து விழுகிறதை இயேசு கண்டார்? ஏ இடி, பி மேகம், சி மின்னல், டி மழை. உங்களுக்கான நேரம். பிணம் உள்ள இடத்தில் வந்து கூடுவது எது? ஏ காகம், பி புலி, சி நாய், டி கழுகுகள். உங்களுக்கான நேரம். இயேசு சகேயுவை சந்தித்த ஊர் எது? ஏ எரிகோ, பி எருசலேம், சி கலிலேயா, டி இவற்றில் ஏதுமில்லை. உங்களுக்கான நேரம். விடை எரிகோ. தாவீதுக்கு வெகு இன்பமாயிருந்தவன்? ஏ சவுல், பி ஆசகேல், சி அப்சலோம், டி யோனத்தான். உங்களுக்கான நேரம். விடை யோனத்தான். தாவீதுடைய கடைசி வார்த்தைகள் எந்த அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது? ஏ 2 சாமுவேல் 22வது அதிகாரம், பி 2 சாமுவேல் 23வது அதிகாரம், சி 1 சாமுவேல் 22வது அதிகாரம், டி 1 சாமுவேல் 23வது அதிகாரம். உங்களுக்கான நேரம்.
விடை 2 சாமுவேல் 23வது அதிகாரம். மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? ஏ யோவான், பி யூதாஸ், சி பேதுரு, டி யாக்கோபு. உங்களுக்கான நேரம். விடை பேதுரு. என்றைக்கும் நிற்பது எது? ஏ மகிமை, பி மகத்துவம், சி ஏ மற்றும் பி, டி கர்த்தருடைய நீதி. உங்களுக்கான நேரம். விடை கர்த்தருடைய நீதி. தேவனுடைய வாசஸ்தலம் யாரிடம் இருக்கிறது? ஏ நீதிமானிடம், பி துன்மார்க்கனிடம், சி மனுஷர்களிடம், டி இயேசுவிடம். உங்களுக்கான நேரம். விடை.